நாட்டில உரிமைக்காக போராடுகிற எல்லோரும் மறைந்து வாழ வேண்டிய நிலை. அன்றைக்கு மக்கபேயர் தொடங்கி, அதாவது யூத புரட்சி இயக்கம் தொடங்கி இன்றைக்கு ஈழத் தமிழர் வரைக்கும், அருளே சொல்லலாமா, நாட்டின் உரிமைக்காக குரல் கொடுக்கிறவர்கள் குரல் நசுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட காலச்சூழல தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையும் அவருடைய செயல்பாடும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்தது. எருசலேம் ஆலயம் கடவுளின் ஆலயம் என்கிற பெயரில் இருந்தாலும் எல்லோரும் அந்த ஆலயத்துக்குள் போக முடியாது. ஐயா ஒருத்தர், நம்ம ஐயா ஒருத்தர் அண்மையில போன வாரத்துல, அவருக்கு இசை கடவுள்னு இன்னொரு பேரு, அவருக்கு இசை கடவுள்னு இன்னொரு பேர். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போறார். அங்க இருப்பது ஆண்டாள் கோயில். உள்ளபடி ஆண்டாளை அவாள்கள் வர்ணிப்பது என்னன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்த ஒரு பக்திமான் என்று வர்ணிக்கிறார்கள். அவளுக்கு ஒரு கோயில். அந்த கோயிலுக்குள்ளே போவதில் எல்லா கோயில்களிலுமே பொதுவாக ஆகம விதி சொல்வது என்னவென்றால், கருவூலத்துக்குள்ளே போக முடியாது. ரைட், ஆகம விதியை நாங்கள் ஒத்துக்கிறோம்னு வச்சு ஒத்துக்க மாட்டேன் நானு, மத்தவங்க ஒத்துக்கிட்டோம். ஆனால் இங்கே இளையராஜா அவர்கள் வெளியே நுழையும் பொழுது கருவூலத்துக்கு முன்னதாகவே அர்த்த மண்டபம் என்கிற ஒரு மண்டபம், அங்கே நிறைய விக்கிரகங்கள் இருக்கும். அது ஒரு தூய்மையான மண்டபம் என்று அவர்களால் கருதப்படும். அங்கே குறிப்பிட்ட சமூகத்தின் மக்கள் தான் வர முடியும். இன்றைக்கும் நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் ஒரு குறிப்பிட்ட பிரகாரத்திலிருந்து உள்ளே நுழையும் பொழுது அங்க ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டுல கேமராக்கள், நாய்கள், பெண்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் இதற்கு மேல் உள்ளே நுழையக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற போர்டு. ஹரியானாவிலே அப்படிப்பட்ட ஒரு கோயில் இருக்குதுன்றாங்க. ரைட். சோ இவையெல்லாம் 21ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கொடுமைகள் இன்றைக்கும் நடைமுறையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய காலத்திலே ஓசன்னா என்பதன் தேவை என்னவென்றால், இதைவிட கொடுமையான நடைமுறை இருந்தது. எல்லா யூதர்களும் கூட எருசலேம்